வணக்கம். பாகம் நான்கு, மகர ராசி முதல் மீன ராசி வரைக்குமான தை மாத ராசி பலன்கள். மகர ராசி அன்பர்களே, கோபம் வரும், அடக்கிக் கொள்வீர்கள். தலைவலி, வேதனை இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தனலாபம் உண்டு. சிலருக்கு வெளிநாடு வெளி மாநில வேலை வாய்ப்புகள், வெளிநாடு வெளிமாநில மாறுதல்கள், வீடு இடமாறுதல், இடமாற்றம் போன்றவை ஏற்படலாம். புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு. கணவர் அல்லது மனைவிக்கு உடல் உபாதை ஏற்படலாம். பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். சிலருக்கு தொண்டையில் வலி, இருமல் போன்றவை ஏற்படக்கூடும். சிலர் வீடு மனை வாங்க விற்க கட்ட முயற்சி செய்யலாம். சிலர் புதிய வண்டி வாகனம் போன்றவை வாங்கலாம். சிலருக்கு பார்வை குறைவு, கண்களில் வலி வேதனை வரக்கூடும். வியாபாரம் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும். பொருள் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தந்தை உடல்நிலையில் எச்சரிக்கை தேவை. துக்க நிகழ்வுகளில் பங்கு பெறும் நிலை அமைப்பு வரும். நடனமாடும் அல்லது நாட்டிய மங்கையர் பயன்பெறுவர். பல விதங்களில் பண வரவு உண்டு. மனதில் உற்சாகம் இருக்கும். இவை மகர ராசி அன்பர்களுக்கானவை. கும்பராசி அன்பர்களே, வேலை கிடைத்தல், அரசு மூலம் ஆதாயம் குறைந்து காணும், வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்ல வாய்ப்பு, மனதில் கவலை தோன்றும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பு. மூத்த சகோதரருக்கு நன்மை ஏற்படும். இவரால் மூத்த சகோதரரால் இவருக்கு நன்மை பொருள்கள் கிடைக்க வாய்ப்பு. பூமி மனை வாங்கி விற்பது போன்ற முயற்சிகள் நன்மை தரும். உடலில் புண் ரணம் உண்டாக வாய்ப்பு. சிலருக்கு லேசர் போன்ற அதிநவீன கதிர்வீச்சு கொண்ட சிகிச்சை நடைபெற வாய்ப்பு. முயற்சிகளில் வெற்றி. பங்குச்சந்தையில் விசேஷ லாபம். வியாபாரத்தில் லாபம் அதிகம் ஏற்படும். இவை அனைத்தும் கும்பராசி நேயர்களுக்கானவை. மீனராசி நேயர்களே, அரசு வேலை, அரசு மூலம் வெற்றி, அரசு விவகார காரியங்களில் வெற்றி, அரசு மூலம் ஆதாயம், வேலை கிடைத்தல், வெளிநாடு செல்ல வாய்ப்பு, வெளிநாட்டில் வெளிநாட்டு பிரயாணம் நன்மை தரும், வீடு வாங்க விற்க நல்ல நேரம் இது, தனலாபம் உண்டு. வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், ஆசிரியர்கள் நல்ல புகழ் பெறுவர். இடமாற்றம் உண்டு. வாக்குவன்மை, இனிமையான பேச்சுக்கள் மூலம் மக்களை கவருவீர்கள். பல வழிகளில் பண வரவு உண்டு. திருமணம் கைகூடும். தாயார் தாயாதிகள் அல்லது பங்காளிகள் வகையில் கட வகையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிலருக்கு மனக்கவலை தோன்றும். சிலருக்கு புத்திர பிரிவு ஏற்பட வாய்ப்பு. சிலருக்கு அரசு மூலம் உயர் அதிகாரியாக பணிமாறுதல் கிடைக்க வாய்ப்பு. மீனராசி பெண்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கக்கூடும். இவை அனைத்தும் மீனராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் நான்கு மகர ராசி முதல் மீன ராசி வரைக்குமான தை மாத பலன்கள் நிறைவு பெற்றது. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.